அனைவருக்கும் வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் தற்போது மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நகரங்களில் திருச்சி ஒரு முக்கியமான ஒரு நகரமாக இருக்கிறது. அந்த திருச்சி மாநகரில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது தற்போது எப்படி இந்த பேருந்து முனையம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த பேருந்து முனையத்தை சுற்றி உள்ள பகுதிகள் எப்படி இருக்கிறது, இந்த பேருந்து முனையம் அமைப்பதற்கு முன்பாக இந்த பகுதி எப்படி இருந்தது என்பது பற்றிய ஒரு சிறிய தகவலை இந்த வீடியோவில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நீங்கள் திருச்சி மாவட்டத்தில் இருந்தாலும் அல்லது திருச்சியை சுற்றி பிற மாவட்டங்களில் இருந்தாலும் வெளி மாவட்டங்களில் இருந்தாலும் திருச்சியில் இது போல் பிரம்மாண்டமாக ஒரு பேருந்து நிலையம் வந்து அமையப்போகுது என்ற அறிவிப்பு வெளியான பிறகு உங்களுடைய நண்பர்களிடமோ அல்லது வந்து நீங்கள் ஒரு புது இடத்துல ஒரு டீ கடையிலேயோ அல்லது ஒரு உணவகத்திலேயோ நீங்கள் இருக்கும்போது பிற நண்பர்கள் வந்து பேசிக்குவாங்க, இது போல் திருச்சியில் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்ட போகிறாங்களாம், இவ்வளவு கோடி மதிப்பீட்டில் இவ்வளவு பரப்பளவில் இவ்வளவு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு பேருந்து முனையம் வந்து அமைக்க போகிறாங்களாம், அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இது போன்ற ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த பகுதியில், இந்த பஞ்சப்பூர் பகுதியில், திருச்சி திருச்சியில் சென்னை மதுரை பைபாஸில் திருச்சி பஞ்சப்பூரில் இது போல் பிரம்மாண்டமாக இத்தனை கோடியில் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டை வந்து இங்கே அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திட்டங்கள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து அமைக்க முடியுமா, இது சாத்தியமா அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டது ஒரு காலம். எந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு பேருந்து முனையத்தை வந்து அமைக்க போகிறோம், அப்படி திட்டமிட்டிருக்கிறோம், இத்தனை கோடி நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் வந்து மக்களிடையே பேசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து இதற்கான அடிக்கல் விழா, அடிக்கல் நாட்டு விழா வந்து நடைபெற்றது. தொடர்ந்து அதோட கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து நடந்து முடிஞ்சு தற்போது இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது மிக பிரம்மாண்டமாக திறப்பு விழா செய்யப்பட்டு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பேருந்து முனையத்தை மையமாக வைத்து இந்த பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி நாம வந்து நிறைய தகவல்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறோம்.
அரசாங்கமும் வந்து நிறைய திட்டங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் மாற்றங்கள் அடைந்து கொண்டு வருகின்ற இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகள் தற்போது எப்படி இருக்கிறது, அங்கே எப்படியெல்லாம் அங்கே வாகனங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு வரையிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலும் இங்கே வந்து நிறைவு பெற்ற திட்டங்களில் முக்கியமான திட்டங்கள் மூன்று திட்டங்கள். அதில் ஒன்று ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், வாகன முனையம், அதுக்கப்புறம் ஆம்னி பஸ் ஸ்டாண்டு. இது மூணுமே வந்து நிறைவு பெற்று தற்போது பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. அதில் ஒரு திட்டம் மட்டும் இன்னும் பயன்பாட்டுக்கு வரல. வாகன முனையம் இன்னும் பயன்பாட்டுக்கு வரலை, ஆனால் தயார் நிலையில் இருக்கிறது. அதற்கான அந்த காய்கறி மார்க்கெட் எப்போ வந்து திறப்பு விழா செய்யப்படுதோ அப்போ தான் அதுக்கு வந்து வேலை வரும். அதனால் அது வந்து தயார் நிலையில் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அது வந்து கட்ட முடியாது. அதனால் முன்னெச்சரிக்கையாகவே வந்து இவ்வளவு வாகனங்கள் வரும், இது போன்ற அமைப்பு தேவை அப்படின்னு சொல்லி அந்த ஒருங்கிணைந்த வாகன முனையமும் வந்து கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது. இப்போது நடைபெறக்கூடிய இரண்டு முக்கியமான திட்டங்கள், ஒன்று வந்து இந்த காய்கறி மார்க்கெட், அது பற்றி நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டு வரோம். எந்த நிலையில அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதிகபட்சம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள அது வந்து திறப்பு விழாவுக்கு வரும். அதுபோல் இன்னொரு முக்கியமான திட்டம் பைபாஸ்லேயே வந்து சென்னை மதுரை பைபாஸ்லேயே இன்னொரு முக்கியமான திட்டம் வந்து பார்த்தோம்னா tidel Park, அதனுடைய கட்டுமான பணிகளும் வந்து தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய காட்சிகளும் அந்த பகுதி வந்து எப்படி இருக்கிறது, அங்கே எந்த நிலையில் அந்த கட்டுமான பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் அப்படியே வந்து லேசாக பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த பகுதி வந்து டைடல் பார்க்குக்கான கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய அந்த பகுதி. தற்போது அந்த கட்டுமான பணிகள் வந்து எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, தற்போது இந்த பகுதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வருங்காலத்துல இந்த பகுதி வந்து எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு வரைபடத்தையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு அமைப்புல தான் வருங்காலத்துல இந்த பகுதி வந்து மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி இந்த பஞ்சப்பூர் பகுதி வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற படி இதுதாங்க பஞ்சப்பூர். இந்த லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்குறோம் பாருங்க, இது போன்ற அமைப்புல தான் இந்த பகுதி முழுவதுமே இருந்தது. நீங்க இந்த பகுதியில இதுக்கு முன்னாடி இது போன்ற திட்டங்கள்லாம் துவங்குவதற்கு முன்னாடி இந்த பகுதியில் நீங்க வந்து பஸ்ஸில் போகும்போது நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, அல்லது வந்து நீங்க பிற வாகனத்துல போகும்போது நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒன்று, நம்ம வந்து பஸ்லையோ அல்லது வந்து நண்ப நண்பர்கள் கூட வாகனத்துல போகும்போதோ பஸ்லெல்லாம் போகும்போது நிறைய பேர் வந்து பேசிக்குவாங்க. நம்மளே வந்து கேட்டிருப்போம், ஏய் இந்த பக்கம் தான் வந்து பஸ் ஸ்டாண்டு கட்ட போறாங்களாம், அந்த பக்கம் தான் அந்த திட்டம் வரப்போதான், இந்த பக்கம் தான் இந்த திட்டம் வரப்போதான், இதெல்லாம் இப்படிலாம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பஸ்ல பேசிட்டு போகும்போது நம்ம வந்து கேட்டிருப்போம். தற்போது இந்த பகுதி வந்து அவங்களே அப்படி பேசிட்டு போனவங்களே நீங்களே கூட இது போல வந்து நண்பர்கள்கிட்ட இது மாதிரி எல்லாம் பேசியிருப்பீங்க. ஆஹ் மச்சான் இது போல இப்படி வரப்போதான், தம்பி இது போல இப்படி வரப்போதான் அப்படின்னு சொல்லி வந்து பேசியிருப்பீங்க. அப்படி பேசின அந்த ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் தான், ரொம்ப ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்லாம் இல்லை, ஒரு மூணு மூன்று வருடத்துக்குள்ள இந்த பகுதி வந்து எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மளே வந்து கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனல்ல இது போன்ற தகவல்களை நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் முக்கியமான வளர்ச்சி திட்டங்கள் பற்றிய தகவல்களை நீங்க வந்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அந்த திட்டங்கள் எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, எப்போது வந்து நிறைவு பெற போகுது, நிறைவு பெற்ற பிறகும் அந்த பகுதி வந்து அந்த திட்டங்கள் வந்து எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது பற்றிய தகவல்களை நீங்க வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த பகுதி வந்து ஒரு முக்கியமான ஒரு யூட்டன் பண்ணுற ஒரு பகுதிங்க. அனைத்து பேருந்துகளுமே யூட்டன் பண்ணுற ஒரு பகுதி. அதாவது மதுரை மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் தவிர்த்து தஞ்சாவூர் மார்க்கமாக செல்லக்கூடிய ஒன் டு ஒன் பேருந்துகள், எக்ஸ்பிரஸ் பாயிண்ட் டு பாயிண்ட் செல்லக்கூடிய அந்த பேருந்துகள் மட்டும் அது வந்து ரிங் ரோட்லேயே போயிடும். மதுரை செல்லக்கூடிய மதுரை மார்க்கமாக கோவில்பட்டி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதி செல்லக்கூடிய பஸ் எல்லாமே வந்து நேராக போயிடும். மற்ற பேருந்துகள் இருக்குது பாருங்கள். அதாவது இப்போ வந்து பெரம்பலூர், விழுப்புரம், சென்னை, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல யூட்டன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து மன்னார்புரமோ அல்லது வந்து டிவிஎஸ் டோல்கேட்டோ போய் அதுக்கப்புறம் தான் அவங்க செல்லக்கூடிய அந்த பகுதிக்கு செல்ல அந்த ரூட்டில் வந்து பிரிகிறாங்க. அதுக்கு இந்த இடத்துல தான் யூட்டன் பண்ணி அனைத்து பேருந்துகளும் வந்து அந்தந்த பகுதிக்கு செல்லுது. அதனால இந்த பகுதியில் வந்து நீங்கள் காரில் வரும்போதோ அது டூ வீலரில் வரும்போதோ கொஞ்சம் நி நிறுத்தி நிதானமாக அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பயணம் செய்யணும். ஏன்னா பஸ்ஸு வந்து சரி சைடில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காரில் அப்படியே உள்ளே போயிடுறாங்க, பக்கத்தில் போயிடுறாங்க. அது ஒரு சில பேர் வந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு பதட்டத்தோட ஒரு காட்சி அளிக்கிறது. அதனால ஒன்று இந்த பகுதியில் வந்து இந்த உயர்மட்ட மேம்பாலமானது கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த வேலைகள் வந்து துவங்கலை. அதெல்லாம் கட்டுற வரைக்கும் இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக பயணம் செய்யணும். இப்போ நம்ம தொடர்ந்து இந்த ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை சுற்றி என்னென்ன வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அதனுடைய காட்சிகளை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வளர்ச்சியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். செமி ரிங் ரோட்ல இருந்து வாகன முனையம் அமைந்துள்ள அந்த பகுதிக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். அப்படியே நேராக போனோம் அப்படின்னா அது வந்து சென்னை மதுரை பைபாஸ்லேயே ஜாயிண்ட் ஆயிரும். அந்த பகுதி எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துருவோம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த பகுதி வந்து சென்னை மதுரை பைபாஸில் வாகன முனையத்தில் உள்ளே இருந்து வரக்கூடிய வாகனங்கள் வெளியே செல்லக்கூடிய வகையிலும், மன்னார்புரம் சைடில் இருந்து வரக்கூடிய வாகனங்கள் நேரடியாக இந்த வாகன முனையத்திற்கு உள்ளே செல்லக்கூடிய வகையிலும் அந்த சாலை வந்து ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து இன்னும் அது வந்து போக்குவரத்துக்கு அது வந்து செயல்பாட்டுக்கு வரலை. அப்படியே அந்த பைபாஸுக்கு ரைட் சைடில் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்குது பாருங்க, அதுதாங்க மார்க்கெட்டு.